தினமும் காலை எழுந்தவுடன் தெருவில் இருக்கும் நாய்களுக்கு உணவு அளிப்பது ஆனந்தின் வழக்கம். ஒரு நாள் வெளியூருக்கு வேலை விஷயமாக சென்றவன் தான் வந்த வேலை முடியாததால் அந்த ஊரில் ஒரு விடுதியில் அறை எடுத்துத் தங்கினான். அடுத்த நாள் காலை நல்ல மழை. அறையில் இருக்கும் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான். ஒரு கடையின் வாசலில் சில நாய்கள் மழைக்காக ஒதுங்கி சற்று நடுங்கியபடி நின்றன. இதைக் கண்ட ஆனந்த் குடை ஒன்றை இரவல் வாங்கி அருகில் இருக்கும் கடை ஒன்று சென்று பிஸ்கட் வாங்கினான். பின்னர் அந்த மழையில் ஒதுங்கிய நாய்களுக்கு உணவளித்தான். இதைப் பார்த்த ஒரு நபர் ஆனந்திடம் சென்று, இந்த மழையிலும் நாய்களுக்கு உணவு அளிக்கிறீர்கள். நல்ல செயல், உங்களை மிகவும் பாராட்டுகிறேன் என்றார். எனது ஊரில் தினமும் காலை நாய்களுக்கு உணவளிப்பேன். அதே போலத்தான் இந்த ஊருக்கு வந்த நான் அந்தச் செயலை தொடர்கிறேன். நாம் எங்கு சென்றாலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் செய்யும் அறச்செயல்களை கைவிடக்கூடாது என்றான் ஆனந்த்.